தமிழகத்தில் பூரண மதுவிலக்கு அமல்படுத்த கோரி சென்னையில் பாஜகவின் மகளிர் அணியினர் தலைமைச் செயலகத்தை நோக்கி முற்றுகை பேரணி நடத்த சென்னை சேப்பாக்கத்தில் ஒன்று திரண்டனர். தமிழக பாஜகவின் மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜனின் தலைமையில் நடைபெற்ற இப்போராட்டத்தில் சுமார் ஐநூறுக்கும் அதிகமான பாஜக மகளிர் அணியினரும் தொண்டர்களும் கலந்து கொண்டனர். போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் தமிழகத்தில் பூரண மதுவிலக்கு அமல்படுத்தப்பட வேண்டும் என்ற கோஷத்தை முன்வைத்தனர் என்பதோடு தமிழகத்தில் கடைசி டாஸ்மாக் கடை மூடும் வரை பாஜகவின் போராட்டம் தொடரும் என்றும் Tamilisai soudharajan தெரிவித்தார். இதையடுத்து சென்னை சேப்பாக்கத்திலிருந்து தலைமைச் செயலகம் வரை பேரணியாக செல்ல திட்டமிட்டிருந்த பாஜகவினரின் பேரணி ஆட்டம் பாட்டத்துடன் தொடங்கியது. பேரணி ஆரம்பித்த ஒரு சில நிமிடங்களில் காவல்துறையினரின் அறிவுறுத்தல் படி கோட்டை நோக்கி செல்லவிருந்த பாஜகவினர் கலைந்து சென்றனர்.
டாஸ்மாக் வேண்டாம் என்று கிராம சபையில் முடிவெடுத்தால் நிச்சயமாக அது நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்று சொல்கிறார்கள். அதையும் தமிழக அரசு கேட்கவில்லை. ஆக தமிழக அரசு பெண்களின் குரலுக்கு மதிப்பு கொடுத்து, கிராமத்தில் போராடி கொண்டிருக்கும் எனது சகோதரிகள் தாய்மார்களின் உணர்ச்சிகளுக்கு மதிப்பு கொடுத்து டாஸ்மாக் கடைகள் மூட வேண்டும். தாய்மார்களெல்லாம் காளிகளாக மாறி டாஸ்மாக்கை அடித்து உடைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதற்கு பின்பும் இப்படிதான் இருப்பார்கள் என்றால் மிக தவறான ஒரு அரசாங்கம் நடைபெற்று வருகிறது. என்னை பொறுத்தமட்டில் இரண்டு கழகங்களுக்கும் தான் நாங்கள் முடிவு கட்ட வேண்டும். இன்று அதிமுகவிற்கு மாற்றாக திராவிட முன்னேற்ற கழகத்திடமும் ஒரு கோரிக்கை வைக்கிறார். அதிமுக ஆட்சியிடம் நீங்கள் டாஸ்மாக் கடைகளை மூட வேண்டும். திமுகவை சார்ந்த சகோதரர்கள் தான் அவர்கள்தான் டாஸ்மாக் ஆலைகளை நடத்தி வருகிறார்கள், அதை மூட வேண்டும். நான் ஏற்கனவே சொன்னேன், அவங்க சாராய ராம்ராஜ்யத்தை ஏற்படுத்துகிறார்கள், நாங்கள் கிராம ராஜ்யத்தையும் ராமராஜ்யத்தையும் ஏற்படுத்துவோம். தமிழகத்தில் பாஜக ஒரு மாற்று சக்தி தான் என்பதை முற்றிலுமாக நாங்கள் உணர்த்தி மூன்றே மாதத்திற்குள் தமிழகத்தில் இளைஞர்களையும் பெண்களையும் பெரியவர்களையும் பாஜக நோக்கி திரும்பி பார்க்க வைப்போம். அதன் முதல் நடவடிக்கை தான் இந்த நடவடிக்கை என்பது எனது கருத்து.
மேம், மாட்டுக்கறி மேம், இலகணேசன் இப்போ வந்து மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில எதிர்ப்பு தெரிவித்து மாணவர்கள்லாம் போராட்டம் நடத்திட்டு வர்றாங்க. அவர் அந்த நிகழ்ச்சியில கலந்து கூடாதுன்னு சொல்லிட்டு இதை எப்படி பாக்குறீங்க?
யாரு
மாணவர்கள் மெட்ராஸ்.
யா என்னை பொறுத்த மட்டில் மாணவ சகோதரர்கள் இந்த விலங்கின பாதுகாப்பை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். மரியாதைக்குரிய ஹர்ஷவர்தன் அவர்கள் தெளிவாக சொல்லி இருக்கிறார்கள், யாருக்காவது கோரிக்கை வேண்டுமென்றால் வைக்கலாம், ஆனா இது மாட்டிறைச்சி சாப்பிடுவதற்கோ விற்பனைக்கோ தடை கிடையாது. மாணவர்கள் திடீரென்று போராட்டத்தில் குதிக்கிறார்கள் என்றால் பின்னால் அவர்களை இருந்து யாரும் இயக்கக்கூடாது. அவர்களை சுதந்திரமாக படிக்க விட வேண்டும். அவர்களுக்கு என்ன கோரிக்கை வைத்தாலும் அதை மத்திய அரசு பார்க்க தயாராக.